வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கையில் உள்ள மேடுகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இனி கையில் உள்ள மேடுகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். போன பதிவில் சுக்கிரமேடு, குருமேடு, சனிமேடு எப்படி இருக்கும், கையில் எப்படி இருக்கும், அவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பத்தி தெளிவாக தெரிந்து கொண்டோம். உள்ளங்கையில் மொத்தம் ஏழு மேடுகள் உள்ளன. அதில் மூன்று மேடுகளை பற்றி பார்த்துவிட்டோம். இந்த பதிவில் சூரிய மேடு எப்படி இருக்கும் அப்படின்றதும், நம் உள்ளங்கையில் சூரிய மேடு எப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்றத பத்தி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். சூரிய மேடு என்றால் சூரியனை பற்றி தெளிவாக கூறக்கூடிய மேடுகள். நம் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ரேகைகளை பற்றி தெரிந்து வருகிறோம். சூரிய மேடு உச்சமாக அமைந்திருப்பவர்கள் உயரத்தில் நடுத்தரமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நிதானமான உருவமும் பிறரை கவரும் விதத்திலும் இருப்பார்கள். முடி கருப்பாக சுருளாக காணக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடர்ந்தும் இவர்களுக்கு இருக்கக்கூடும். உடலில் முடிகள் அதிகமாக இருக்கக்கூடும். பல பலக்கும் தோலை பெற்றவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அகன்ற நெற்றியை பெற்றவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். பரந்து விரிந்து காணக்கூடிய நெற்றிகளை பெற்றவர்களாகவும் அகன்ற நெற்றிகளை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். கண்கள் பெரியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். கவர்ச்சியாக இருப்பார்கள். புருவங்கள் வளைந்து நீளமாக அழகாக காணப்படும். வாய்கள் சின்னதாக கவர்ச்சியாக இருக்கும். பற்கள் வெள்ளையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். முத்துக்கள் போல தோற்றமளிக்கக்கூடியதாக இருக்கும். கன்னங்கள் இவர்களுக்கு புஷ்டியாக இருக்கும். மூக்கு சிறியதாக காணப்படும். காதுகள் தலையை ஒட்டி பெரியதாகவோ சிறியதாகவோ இல்லாமல் அளவுடன் சீராக அழகாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களின் கழுத்து நீளமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதிக சதைப்பற்று இவர்களுக்கு இருக்கும். தோள்கள் சதைப்பற்று நிறைந்ததாகவே இருக்கக்கூடியதாக இருக்கும். இவர்களது நடை கம்பீரமாக இருக்கும். பார்ப்பதற்கு அழகாகவும் கம்பீரமாகவும் கவர்ச்சியாகவும் தோற்றமளிக்கக்கூடியவர்களாக இவர்கள் திகழ்கிறார்கள். சூரிய மேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்து நன்கு காணப்பட்டால் அவர்கள் தேர்ந்த ஞானியாகவும் அறிவாளிகளாகவும் மேதைகளாகவும் புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கக்கூடியவர்களாகவும் பெரிய விஞ்ஞானிகளாகவும் ஒழுக்கமுள்ளவர்களாகவும் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் உடையவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். இவர்கள் எதிர்பாராத தனலாபம் எப்பொழுதும் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும்.
விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை அணிய விருப்பம் உடையவர்களாக இருப்பார்கள். மிக கண்டிப்புடன் இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். எப்பொழுதும் மற்றவர்களின் வெறுப்புக்கு ஆளாக வேண்டியவர்களாகவே திகழ்கிறார்கள். பிறரை மதிக்காமல் தாங்களே உயர்வானவர்கள் என்கின்ற எண்ணம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பிறர் மேல் இரக்கம் கொண்டு உதவி செய்தாலும் நல்ல பெயர் இவர்களுக்கு கிடைக்காது. பிறருக்கு வலிய போய் உதவி செய்தாலும் இவர்களுக்கு நல்ல பெயர் என்பது கிடைக்காது. மற்றவர்களிடம் வெகு எளிதாக பழகக்கூடியவர்களாக இவர் இருப்பார்கள். குறைந்த உழைப்பும் அதிக லாபத்தையும் அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எடுத்த காரியத்தில் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த வேலையை செய்தாலும் அதை பாதியிலேயே விட்டுவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நடக்கும் காரியங்கள் அனைத்தும் கடவுளே காரணம் என்று நம்பிக்கை அதிகமாக கொண்டவர்களாக இருப்பார்கள். கடவுள் மீது அதிக பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். இறைவன் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். எனவே முயற்சியை விட அதிர்ஷ்டத்தை முக்கியமாக கருதக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீதி, நேர்மை, ஒழுக்கு என்று எல்லாவற்றையும் இவர்கள் பிடிக்காது. சுத்தமாக இருக்க வேண்டும் என்கின்ற விருப்பம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ளும் திறமைசாலிகள் இவர்கள்தான். மற்றவர்களை வெகு எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். பிரபலமாகும் வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகமாக இருப்பதால் எப்பொழுதும் பிரபலமாகவும் இருக்கக்கூடியவர்களாக திகழ்கிறார்கள். சூரியமேடு நன்றாக இருக்கக்கூடியவர்கள் நம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள் என்றும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். நேர்மை, நீதிக்கு ஒழுங்கு என்பதெல்லாம் இவர்களுக்கு பிடிக்காத ஒன்றாக இருக்கும். சூரியமேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்து நன்கு காணப்பட்டால் அவர்கள் அறிவாளிகள், விஞ்ஞானிகள், மேதைகள் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். அவர்களுக்கு ஒழுக்கம், அறிவு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்பதை பற்றியும், வாழ்க்கையில் எப்பொழுதும் குடும்ப வாழ்க்கை இவர்களுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். சூரியமேடு கோணல் மாணலாக இடம்பெற்றிருப்பவர்களுக்கு அவர்கள் அச்சமும் அசட்டு முட்டாள்களாகவும் ஏமாற்றுக்காரர்களாகவும் இருப்பார்கள். பாசாங்கு செய்பவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் இயல்பாகவே இவர்களுக்கு கெட்ட குணங்கள் அதிகமாகவே இருக்கும். சூரியமேடு கோணல் மாணலாக இடம்பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக முட்டாள்களாக இருப்பார்கள், ஏமாற்றுக்காரர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் நல்லவர்கள் மாதிரி பாசாங்கு செய்யக்கூடியவர்களாக திகழ்கிறார்கள். எப்பொழுதும் தீய எண்ணங்களும் கெட்ட குணங்களும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இன்று சூரியமேடு நன்றாக இருந்தால் எப்படி இருப்பார்கள் அப்படின்றதும், கோணலாக இருந்தால் எப்படி இருப்பார்கள் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.